நம்ம Limra ஃபேமிலியில சேர்ந்திருக்கிற புது ஃபேமிலி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க எந்த ஊருன்னே தெரியல, எல்லா லாங்குவேஜும் பேசுறாங்க. அவங்களே கேட்டலாம். வணக்கம் வணக்கம்
வணக்கம்.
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 வணக்கம் வணக்கம். தெரியுது, அப்ப தமிழும் தெரியும் போல. சோ மேடம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நித்யாங்க மேடம்.
நித்யா.
Yes.
நித்யாமா, எந்த ஊரு?
Avadi madam.
ஆவடியா?
Yes madam.
ஆனா வந்த இந்திய பார்த்தா ஒரு ஃப்ளோல ஏதோ நார்த் சைட் சொல்வீங்கன்னு நினைச்சேன். உங்க பேரு?
MRYDHINI.
MRYDHINI.
ஆ.
MRYDHINI, உங்க பேருக்கு என்ன காரணம்னு கேட்டீங்களா அம்மாட்ட?
ஆ, மகிஷாசுர் மர்தினின்னு சொல்லுவாங்கல்ல நார்த்ல, அதோட ரூபம் வந்து மிருதினின்னு சொல்லிட்டு பார்வதியோட ரூபம் சொல்ற மாதிரி.
என்ன ரீசன்? ஆஹா ஆஹா, பயங்கர சயின்டிஃபிக்கா யோசிச்சு அதை கொஞ்சம் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆட் பண்ணி அம்மா வந்து செஞ்சிருக்காங்க.
Yes ma'am.
அப்போ ரொம்ப சைலண்டோ ஃபேமிலியில?
Yes ma'am.
S, அந்த எஸ் கூட மறந்தாங்க. ஓகே, சரி. சோ இப்போ நம்ம வந்து திமோர் போக போறோம் படிக்க. சோ வந்து இப்போ நம்ம என்ன லாங்குவேஜ் பேசினாலும் அங்க டோட்டலா வேற லாங்குவேஜ்,
ம், யா. ஆமா,
Yes.
புது செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஃபீல் பண்றீங்க?
நியூவா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ த்ரில்லிங்காகவும் இருக்கு, பட் நர்வஸாகவும் இருக்கு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ஓகே.
ஆல் இந்தியா பர்மிட் மாதிரி எல்லா லாங்குவேஜும் பேசுறீங்க, உங்களுக்கு ஈஸியா நீங்க கோப்பப் பண்ணிடுன்னு நினைக்கிறேன். ஸோ சார், நீங்க சொல்லுங்க, நம்மளோட Limra பத்தி உங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சு?
யூடியூப்லலாம் பார்த்தேன் மேடம். பார்த்தோன்னு தெரிஞ்சது.
இப்ப சொல்லுங்க.
அது இல்லாமல் திருச்சியில் வந்து பேப்பர் இதில் நியூஸில் பார்த்தோம். அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து இது பண்ணது.
நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்க ஆடு.
ஆமாம், நியூஸ் பேப்பரில் பார்த்து அப்புறம் ஃபோன் பண்ணி இது பண்ணோம்.
நம்ம ஒரு நாளைக்கு 10 ஆடு பார்ப்போம், 10 பேர் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. பட் ஆனா லிம்ரான்னு ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
அது என் ஒய்ஃப் தான் அதை வந்து சூஸ் பண்ணாங்க.
ஆஹா, வீட்டுல வந்து மீனாட்சி தான் போலியே
Yes ma'am.
ஆ.
மெயின். சொல்லுங்க.
இல்லை மேடம், இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்கும் போது அந்த பேப்பரில் என்னோட ஃபாதர் கொடுத்தாரு. ஏன்னா இவளுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோன்ட்டு. அப்போ வந்து லிம்ரான்னும் போது அதில் எனக்கு மெயினாக என்ன இருந்தது, லாஸ்ட் இயர் மார்க் எடுத்து இந்த முறை நீட் அட்டன் பண்ணாதவங்களுக்கும் அது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அதில் என்னோட ஃப்ரெண்டோட டாட்டருக்காக தான் நான் மெயினாக பிளான் பண்ணது. அதில் பார்த்து தான் இங்கே மயிலாப்பூரில் வந்து மீட் பண்ணோம். எல்லாமே விசாரித்தேன். எனக்கு என்னவோ இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ட்ரிப்பை கிளைமேட் இது சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்தியா மாதிரி இருக்கும், மற்ற மாதிரி அதில் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை.
ஆமா,
அதனால் அந்த ஒரு இதுக்காக இது செலக்ட் பண்ணது.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல சென்னையில படிக்க வைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இல்லையா?
எஸ், அதே அந்த ஃபீலிங் தான் மேடம்.
சூப்பர். முக்கியமான கேள்வி, மருத்துவம் அப்படின்னாலே வந்து மருத்துவ படிப்பு செலவு எவ்வளவு ஆகுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்.
ஸோ நம்ம வெளிநாட்டுக்கு வேற போறோம் நம்ம வந்து அந்த அந்த பணச்சுமை நமக்கு தெரிஞ்சுதா? அதுக்கு Limra ஏதாவது ஃபினான்ஷியலா ஹெல்ப் பண்ணாங்களா?
பணச்சுமைன்றது வந்து வெளியில பார்க்கும்போது இங்கே நம்ம போகிறது வந்து ஓகே, லோனில் தான் போக போகிறோம். லிம்ரால கைட் பண்ணாங்க, இந்த மாதிரி போகலாம், இந்த இதில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கைட்லாம்.
கைடன்ஸும் கொடுக்குறாங்க.
எஸ் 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 கொடுத்தாங்க ரொம்ப.
சூப்பர். ஸோ வந்து இப்போ நம்ம நம்பி Limra மூலியமா நம்ம பிள்ளைய வந்து திமோர் அனுப்ப ரெடி ஆயாச்சு.
எஸ்
உள்ள வந்து ஒயிட் கோட் செரிமனி நடக்க போகுது.
எஸ்
டாக்டரா ஃபியூச்சர்ல பார்க்க போறதை நம்ம இப்பவே ஒயிட் கோட் மாட்டி பார்க்க போறோம்.
Yes ma'am.
So எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மேடம். எங்கள் ஃபேமிலி, என் ஃபேமிலியும் சரி, இவர் ஃபேமிலியும் சரி. இவர் ஃபேமிலியில் இவரோட தாத்தாலாம் இருந்திருக்காங்க, எங்கள் ஃபேமிலியில் யாரும் இல்லை. சரி, ஃபஸ்ட் டைம் நான் கேட்டேன், இவங்க +2 முடித்ததும் கேட்டேன் நான். இப்போ ஃபோர்ஸ் பண்ணலை, போகலாமாம்மான்னாங்க. எஸ்மா படிக்க வைங்கண்ணா. ஏன்னா அவங்களோட அவங்களோட இதுவும் தான்.
ஆசைதான்.
ஏன்னா நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது எதையுமே. அது அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து போகலாமான்னு கேட்டேன், போகிறோமான்னாங்க. அதனால நம்ம அனுப்பி வைக்கலாம் ஃப்யூச்சரில் கொண்டு.
சூப்பர். இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான சப்போர்ட்டிவான பேரண்ட் கிடைச்சதுக்கே you super lucky.
Family thankful.
And அதே மாதிரி லிம்ரால வந்து சேர்ந்துட்டீங்க. ஸோ அதுல இன்னும் நீங்க லக்கி ஆயிட்டீங்க.
Yeah,
All the very best.
Yes ma'am,
நல்லபடியா படிச்சு ஒரு சூப்பர் டாக்டரா வரதுக்கு வாழ்த்துக்கள்.
thank
sure, thank you, thank
Thank
you, thank you so much,
you.
you sir.
thank you.